தமிழர்களோட பணம், நம்ம காசு. இப்ப பாக்குறாங்க இல்லைங்களா நம்ம நேயர்கள், அவங்க பணம், அவங்களோட கஷ்டமான வேர்வை சிந்தி கட்டுற வரி காசு தான் வீணா போகுது. இன்னொன்னு, இந்த விசாரணை அதிகாரிகள்லாம் பஸ்ஸுல ட்ரெயின்ல எல்லாம் வரமாட்டாங்க, விமானத்துல தான் வருவாங்க. அப்ப விமானத்துல ஒரு பத்து வாட்டி வந்து போறாங்கன்னா அதுக்கு என்ன ஆச்சு செலவு? இப்ப தமிழகத்திலே ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அதிகாரி. ஃபர்ஸ்ட் சொன்னாங்களா சந்தேகமா இருக்கு, தமிழக அதிகாரிகள் சரி பண்ண மாட்டாங்க. தமிழகத்திலே வட இந்தியா சேர்ந்தவர்கள் இருக்கிறாங்க, அவங்கள போட்டு கூட விசாரிச்சுக்கலாம். இப்போ ஒருத்தர் வந்து திருச்சியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், திருச்சியில அந்த அதிகாரி இருக்காரு, இல்ல சென்னையில இருக்காருன்னா அவங்க ஒவ்வொரு வாட்டியும் திருச்சி டு சென்னை வந்துட்டு எல்லா வாட்டியும் விமானத்துல போக முடியாது. ஒரு க திருச்சியில தான் இருக்காருன்னா கரூருக்கு வந்து விமானத்திலே போக முடியாது எல்லா வாட்டியும். பக்கம் தானே அப்படின்னு சொல்லிட்டு வண்டியிலேயே போயிடுவாங்க. எவ்வளவு செலவு மிச்சம். இன்னொன்னு, இங்க இருக்கிற ஒரு அதிகாரின்னும் போது கலெக்டர் ஆபீஸ்ல சொன்னா அவருக்கு அங்க ஏதோ ஒரு பக்கத்துல ஒரு ரூம் போட்டு கொடுத்துருவாங்க, விசாரிக்க விசாரணை வராருன்னு. பட் இவங்க அப்படி இல்லை, நட்சத்திர விடுதியில தங்குவாங்க நிறைய பேர். இதெல்லாம் வந்து ஏதோ அரசியலுக்காக நான் இதை பேசவில்லை, இதுதான் முறை. இப்போ இப்போ நான் இருக்கிறேன், நான் ஒரு வேலை செய்யறேன், அதற்கு என்ன ஊதியமோ நான் அதை பெற்றுக்கிறேன். இப்ப சிகை திருத்துற ஒரு ஒரு ஒருத்தர் இருக்கிறாரு, அவர் முடி வெட்டுறதுக்கு என்னவோ அது காசு வாங்குறாரு. ஒரு மாடு வளர்க்குறவர் இருக்கிறாரு, அந்த பால் கறக்கிறவர் என்ன பண்றாரு, அவருக்கு என்ன ஊதியமோ. எல்லாருக்குமே இங்க ஊதியம் என்பது நிர்ணயம் பண்ணப்படுகிறது. ஆனா இந்த அரசு அதிகாரிகளாவோ இல்ல இந்த உயர்நீதிமன்ற கமிஷனா வராங்க பாருங்க, அவங்களுக்கெல்லாம் உங்களுக்கு என்ன தோணுதோ எவ்வளவு வேணா கேளுங்க சார், அரசாங்க காசு தானே, மக்கள் வரி பணம் தானே, நீங்க கேளுங்க, நீங்க பில்லு போடுங்க, அதெல்லாம் கொடுத்துருவாங்க. எந்த ஒரு ஆணையத்துக்குமே இப்போ நம்ம வந்து உதாரணத்துக்கு வந்து அம்மையார் ஜெயலலிதா கேஸ்ல பார்த்தோம், அங்கேயே ஒரு ஒரு நீதி ஆணை போட்டாங்க, ஆறுமுகசாமி கமிஷன். எவ்வளவு வருஷம் ஆச்சு? இப்படியே வருவார் ஆறுமுகசாமி ஐயா, கருப்பு சட்டை போட்டுட்டு கோட் போட்டு இப்படி போவாரு, இப்படி போவாரு, இப்படி போனார், இப்படி போனார். ஜெயலலிதா இறந்தது உண்மை, சாவுல வந்து அவங்களோட இறப்புல போதிய அளவுக்கு தரவுகள் தரப்படலன்றது ஒரு சர்ச்சையாச்சு, பேசியாச்சு. அரசியல் காரணங்களுக்காக, அரசியல் காழ்ப்புணர்ச்சிக்காக மக்கள் பணம் அங்க விரயமாச்சா இல்லை? நான் என்ன நம்புறேன்னா, அம்மையார் ஜெயலலிதா போன்றவர்களெல்லாம் வைத்துக்கொண்டு அரசியல்லாம் பண்ண முடியாது. ஒருவேளை தெளிவாகி தெளிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன், என்னை வச்சு யார் யாரெல்லாம் அரசியல் பண்ணதோ ஒவ்வொருத்தரும் ஒழிச்சு கட்டியிருப்பாங்க, தொலைச்சிட்டு இருப்பாங்க. அதுல வந்துட்டு நீ அதாவது அரசியலுக்காக ஒரு விஷயத்த பேசப்பட்டது, இதுல வந்து கான்ஸ்பிரசி இருக்கு, இதுல நேர்மை தன்மை இல்லை, இதுல வந்துட்டு ஒரு ஒரு சில தவறுகள் இருக்கு, மறைக்கிறாங்க அப்படின்னு அன்னைக்கு அந்த கலப்பி விட்டதுனால ஒரு அரசியல் ஆதாயம் கிடைச்சது அல்லவா? அந்த ஆதாயத்தை வைத்து அரசியல் பண்ணணும். சரி பண்ணீங்க, இது எங்க போய் நிக்கும்னா, திமுக என்ற ஒரு கட்சி வந்து இது தனியா களமாடும். ஏன்னா அதனுடைய மாண்பு போயிடக்கூடாது. அப்போ கபில் சிபல் சீனியர் கவுன்சில் எல்லாம் போயிட்டு அரசாங்கத்துல இருந்து எவ்வளவு செலவாகுதோ அந்த சைடு செலவாயிட்டு இருக்கும். சிபிஐ மூலியமா வருது பாருங்க, அதுக்கும் வந்து தங்கறதுக்கு ரூம்ல இருந்து கார்ல இருந்து அதுக்கப்புறம் அவங்களுக்கு வாடகையில இருந்து அதுவும் அரசாங்கம் தான் செய்யணும். இப்போ இது எப்படி இருக்குது, இந்த கண்ணும் என் கண்ணு, இந்த கண்ணும் என் கண்ணு, இந்த ரெண்டு கண்ணும் நானே குத்திக்கிட்டு நானே செலவு பண்ணும்.